குலதெய்வம் என்பது தொன்று தொட்டு நம் முன்னோர்கள் எந்த முறையிலே வணங்கின குலதெய்வம் யார் என்றதெல்லாம் அது விஷயமே இல்லை. ஆனால் அவர்கள் வழிபாட்டு முறைதான் மிக மிக அவசியம். அவர்கள் எந்த வழிபாட்டு முறையை வணங்கினார்கள், எப்படி வழிபட்டார்கள், அதை கடைபிடிக்கும் பொழுது மட்டும்தான் குலதெய்வத்துடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்குமே கண்டு, உங்கள் தாத்தா வழிபட்ட முறையிலிருந்து ஸ்கிப்பாகி உங்கள் அப்பா ஒரு வழி, பையன் ஒரு வழி, பேரன் ஒரு வழின்ட்டு நேரடியாக போய் தரிசனம் பார்ப்பது, நேரடியாக போய் அர்ச்சனை பண்ணிட்டு வருவது, இதெல்லாம் வந்து குலதெய்வத்துடைய அனுகிரகத்தை பரிபூரணமாக உங்களுக்கு கொடுக்காது. தாத்தா என்ன பண்ணாரோ அதை தான் அப்பா பண்ணணும், அப்பா என்ன பண்ணாரோ அதை தான் பேரன் பண்ணணும், பேரன் என்ன பண்ணுறானோ அதுதான் அவங்களுடைய பையன் பண்ணணும். இதுதான் குலதெய்வத்துடைய வழிமுறைகள். இன்றைய காலகட்டத்தில் அதை நாம் மறந்து விட்டோம். வேலை வேலை பிஸி பிஸ்னஸ் என்ற ஒரு காரணத்துக்காக குலதெய்வத்தை போய் ரெண்டு நிமிஷத்தில் போய் பார்த்துட்டு வரவங்களா இருக்கீங்க. உங்களுடைய ஒவ்வொரு குலதெய்வத்துக்கும் ஒவ்வொரு வழிபாட்டு முறைகள்னு ஒன்று இருக்குது. குலதெய்வம் தெரியாதவர்கள் நீங்களே ஒரு தெய்வத்தை குலதெய்வமாக ஏற்றுக்கொள்வது என்பது சரியா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லை. ஏன்? அஷ்டமங்கல பிரசன்னம்னு ஒன்று இருக்குது. அதன் மூலியமாக மட்டும்தான் குலதெய்வத்தை துல்லியமாக கை கண்டுபிடிக்க முடியும். ஜோதிடம் வேறு, பிரசன்னம் வேறு. பிரசன்னம் என்பது காணாமல் போன, தெரியாமல் போன விஷயத்தை நடக்குமா நடக்காதா என்ற விஷயத்தை சுட்டி காட்டும். ஜாதகம் என்பது எந்த காலகட்டத்தில் ஒருத்தருக்கு பிரச்சனை வரும், எந்த காலகட்டத்தில் அவர் வீடு கட்டுவார், எந்த காலகட்டத்தில் பிரச்சனையிலிருந்து வெளியே வருவார்னு காட்டும். நீங்கள் ஜோதிடத்தை ஜாதகத்தை வைத்து குலதெய்வத்தை கண்டுபிடிப்பது கடினம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி ஜோதிடர் சம்பத் சுப்பிரமணி. அதாவது குலதெய்வத்தோடைய அனுகிரகம் பெறுவதில் சிலர் செய்கின்ற பல தவறுகள், பலர் செய்கின்ற சில தவறுகள், இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அன்றைய காலத்தில் மாட்டு வண்டி கட்டிக்கிட்டு குடும்பத்தோட குலதெய்வம் கோயிலுக்கு போவாங்க. வழியில் சாப்பாடு கட்டிட்டு போவாங்க. ஏதோ ஒரு மரத்தடியில் மாடை பூட்டு தரித்து விட்டுட்டு சாப்பிட்டுட்டு மறுபடியும் மாட்டு வண்டியை பூட்டிக்கிட்டு குலதெய்வம் கோயிலுக்கு போன காலங்கள் உண்டு. இன்றைக்கி நம்ம பங்காளிகளோட போய் குலதெய்வ வழிபாடு செய்வதெல்லாம் குறைஞ்சிருச்சு. சித்தப்பா வீட்டுக்கு சொல்லாமல் சைலண்ட்டாக போனால் தான் வெற்றி நினச்சின்னு பெரியப்பா வீட்டு பசங்க போகிறாங்க. பெரியப்பா வீட்டுக்கு தெரியாத சைலண்ட்டாக போகிறது தான் சித்தப்பா வீட்டுடைய வழக்கமாகவே இருக்குது. இன்றைக்கி சில பேர்லாம் குலதெய்வம் கோயிலுக்கு போகிறதுக்கு விடிஞ்சால் போயிடக்கூடாது, பக்கத்து வீட்டுக்காரங்க பார்த்துட்டுவாங்கன்ட்டு காலையில் விடிய காலத்தால் அஞ்சு மணிக்கெலாம் கிளம்பி கார் எடுத்துகிட்டு வர்றவங்களாம் இருக்காங்க. ஒரு நல்ல காரியத்துக்கு போகும்போது யார் கண்ணிலையும் படாமல் போகணும் அப்படின்லாம் போகிறீங்க. இதெல்லாம் சரிங்க, கரெக்டு.
முக்கியமான ஒரு விஷயத்தை நாம் தவறவிட்டு விடுகிறோம். எந்த இடத்தில் நம்ம அதிக புத்திசாலி என்று நினைக்கிறோமோ அந்த இடத்தில் ஒரு சின்ன ஒரு தவறு நம்மளுக்கு அறியாமல் நடந்துவிடும். மாட்டு வண்டியில் போய் தாத்தா வழிபட்ட அதே தெய்வம்தான், காரில் போகிறோம் அதே தெய்வம் தான். தெய்வம் மாறவில்லை, இடம் மாறவில்லை. நீங்கள் பயணிக்கக்கூடிய முறைகளும் உங்களுடைய பொருளாதார வளர்ச்சியும் தான் மாறியுள்ளதே கண்டி தெய்வம் மாறல. ஒருத்தருக்கு வந்து குலதெய்வம் அரகண்டநல்லூர் பச்சையம்மன் அப்படின்னு வச்சுப்போம், இல்லை வாழைப்பந்தல் பச்சையம்மன் அப்படின்னா அவங்க தாத்தா மாட்டு வண்டியில் போயிருப்பார், பேரன் காரில் போவார். ஆனால் வாழைப்பந்தல் பச்சையம்மன் வாழைப்பந்தல் பச்சையம்மன் தான் எல்லாருக்குமே. இங்கே என்ன நடக்குது அப்படின்னா, தாத்தா ஒரு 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 முறையில் அந்த குலதெய்வத்தை வழிபட்டிருப்பார், பேரன் அவர் ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரி ஒரு முறையில் வழிபடுவார். டைம் இருக்காது, ஆஃபீஸ் ஒர்க்கு, பிஸ்னஸ்ஸு, நேராக போவார், சாமி கும்பிடுவார், ஒரு அர்ச்சனை பண்ணுவார், வந்துடுவார். கேட்டால் நான் குலதெய்வத்துக்கு போயிட்டு வந்தேன்னுவார். ஆனால் தாத்தா என்ன பண்ணுவார்னா, முன்னாலே போய் குடும்பத்தோட தங்கி காலையில் என்ன பண்ணியிருப்பார், அவர் சில கிடா வெட்டுற பழக்கம் வந்துருக்கும், இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா அன்னதானம் போடுற பழக்கம் வந்துருக்கும், பூசாரிங்களுக்கு ட்ரெஸ்ஸு வச்சு கொடுக்குற பழக்கம் வந்துருக்கும், அது ஏதோ ஒன்று பண்ணியிருப்பார். அவருடைய முறையை பேரன் பத்து பர்சன்டேஜ் தான் செய்வார், தொண்ணூறு பர்சன்டேஜ் வேலை பிஸின்ற காரணத்துக்காக செய்யாமல் விட்டுருவார். சில பேருக்கு அவங்க தாத்தா வழிபட்ட முறைகளே சில பேருக்கு தெரியாமே போச்சு, இன்னைக்கு சொல்லிக் கொடுக்க ஆள் இல்லை. குலதெய்வம் என்பது தொன்று தொட்டு நம் முன்னோர்கள் எந்த முறையிலே வணங்கினார், குலதெய்வம் யார் என்றதெல்லாம் அது விஷயமே இல்லை. ஆனால் அவர்கள் வழிபாட்டு முறைதான் மிக மிக அவசியம். அவர்கள் எந்த வழிபாட்டு முறையை வணங்கினார்கள், எப்படி வழிபட்டார்கள், அதை கடைபிடிக்கும் பொழுது மட்டும்தான் குலதெய்வத்துடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்குமே கண்டு. உங்கள் தாத்தா வழிபட்ட முறையிலிருந்து ஸ்கிப்பாகி உங்கள் அப்பா ஒரு வழி, பையன் ஒரு வழி, பேரன் ஒரு வழின்ட்டு நேரடியாக போய் தரிசனம் பார்ப்பது, நேரடியாக போய் அர்ச்சனை பண்ணிட்டு வருவது, இதெல்லாம் வந்து குலதெய்வத்துடைய அனுகிரகத்தை பரிபூரணமாக உங்களுக்கு கொடுக்காது. இப்போது ஒருத்தவங்க இருக்கீங்க, உங்களுக்கு டிவோர்ஸ் ஆயிடுச்சு, ஒரு பெண், ஆனால் இன்னும் டிவோர்ஸ் லெட்டர் வரல. இப்போது நீங்கள் அம்மா வீட்டு குலதெய்வத்துக்கு போவீங்களா, இல்லை கல்யாணம் ஆகி டிவோர்ஸுக்கு வெயிட் பண்ணுறீங்க, ஆனால் டிவோர்ஸ் ஒன்றும் முழுமையாகலை, நீங்கள் கண்ணு கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்களே அவரோடைய குலதெய்வத்தை நீங்கள் வணங்கணுமா? எதை வணங்கினால் உங்கள் வாழ்க்கையில் அடுத்த கட்ட வாழ்க்கை உங்களுக்கு நடக்கும்னு கேட்டால் சில பேருக்கு பதில் சொல்ல தெரியாது. இன்னமும் சில பேர் திருமணமான பிறகு அப்பாவுடைய இனிஷியலை ஆசைக்காக போடும் பெண்கள் நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன். அதாவது இந்த கையில் நாலு விரல் இருக்கு.
இந்த நாலு விரலில் எந்த விரல் நம்மளுக்கு இல்லைனாலும் கையை நம்ம ஈஸியாக ஒர்க் பண்ணலாம். கையால் என்ன சாப்பிட முடியும், எழுத முடியும். ஆனால் கட்டை விரல் இல்லை அப்படின்னா உங்களால் சரியாக சாப்பிடவும் முடியாது, எழுத முடியாது. ஏனால் இந்த நான்கு விரலுக்கும் தலைவனாக விளங்கக்கூடியவன் தான் இந்த கட்டை விரல். இவன் தான் நம்ம சொல்கிறோம். அதனால தான் ஐயப்பன் கூட சின்முத்திரையை இப்படி பிடிச்சிருப்பார். இது பரமாத்மா, கட்டை விரல் என்பது பரமாத்மா, இந்த விரல் ஜீவாத்மா. பரமாத்மா ஜீவாத்மாவோட சேரும் பொழுது ஆணவம், கண்மம், மாயை இந்த மூன்றையும் விளக்க வேண்டும். இது ஒரு பெரிய தாத்பரியம். அப்போ இந்த நாலு விரலுக்கு இருக்கக்கூடிய தலைமையான விரல் எதுனா கட்டை விரல். இது இருந்தால் தான் இந்த நாலு விரலையுமே நம்ம வேலை செய்ய முடியும். வேலை செய்யும், வணங்கும். அப்போ ஒரு குடும்பத்திற்கு பரமாத்மா அப்படின்னு சொல்லக்கூடிய தலைமையாக இருந்து விளங்கக்கூடிய நமக்கு தலைமை, இந்த கெட்ட விரல் எப்படி இந்த நாலு விரலையும் இயக்குதோ, ஒரு குடும்பத்தை இயக்கக்கூடிய ஒரு தெய்வம் குலதெய்வம். அந்த குலதெய்வத்துடைய அனுகிரகத்தை முழுமையாக பெற வேண்டும் என்று விரும்பும் ஒவ்வொருவரும் உங்களுடைய முன்னோர்கள் வழிபாட்டு முறையை, உங்களுடைய முன்னோர்கள் வழிபட்ட முறையையும் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். தாத்தா என்ன பண்ணாரோ அதை தான் அப்பா பண்ணணும், அப்பா என்ன பண்ணாரோ அதை தான் பேரன் பண்ணணும், பேரன் என்ன பண்ணுறானோ அதுதான் அவங்களுடைய பையன் பண்ணணும். இதுதான் குலதெய்வத்துடைய வழிமுறைகள். இன்றைய காலகட்டத்தில் அதை நாம் மறந்து விட்டோம். வேலை வேலை பிஸி பிஸ்னஸ் என்ற ஒரு காரணத்துக்காக குலதெய்வத்தை போய் ரெண்டு நிமிஷத்தில் போய் பார்த்துட்டு வரவங்களாம் இருக்கீங்க. உங்களுடைய ஒவ்வொரு குலதெய்வத்துக்கும் ஒவ்வொரு வழிபாட்டு முறைகள்னு ஒன்று இருக்குது. மணப்பாக்கம் கன்னியம்மன்னா ஆறு மணிக்கு மேலே அங்கே இருக்கக்கூடாது. மலையனூர் அங்காளம்மன்னா இப்படி தான் பலி கொடுக்கணும். கருப்பண்ண சாமினா கத்தி வாங்கி தானம் கொடுக்கணும், கத்தி அடித்து கொடுக்கணும்னு. இந்த மாதிரியான உங்களுடைய முன்னோர்களுடைய வழிபாட்டு முறைகளை நீங்கள் தெளிவாக தெரிந்து கொண்டு அந்த முறையை நீங்கள் பயன்படுத்தும் போது உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். இல்லை எங்களுடைய முன்னோர்கள் யாரும் இல்லை, கேட்டாலும் சொல்கிறதுக்கு ஆள் இல்லை, எங்களுடைய உண உறவினர்களுக்கும் சரியாக தெரியாது என்றால் நீங்கள் உங்களுடைய குலதெய்வத்துடைய வரலாறை முதல் முழு முழுமையாக படிக்க வேண்டும். படித்துவிட்டு அந்த இடத்தில் பூசாரி இருக்காங்களா, ஐயர் இருக்காங்களா, அவங்க கிட்ட பூஜை முறைகளுக்குன்னு இங்கே எதனா தனித்துவம் எதனா இருக்கான்னு நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கணும். அதன் பிறகு நீங்கள் அதை ரெகுலராக ஃபாலோ செய்ய வேண்டும். பின்னர் உங்களுக்கு வெற்றி வாகையை நீங்கள் சூடுவீர்கள்.
குலதெய்வ கோயிலுக்கு வருடத்தில் ஒரு முறை முட்டை அடிப்பது மிகப்பெரிய பரிகாரம். மொட்டை என்பது மிகப்பெரிய ஒரு பரிகாரம். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு மனிதனுடைய முக்காவாசி நெகட்டிவிட்டி வந்து முடியில தான் இருக்கும். அதனால தான் அதிகமாக ஷேவ் பண்ணுறதும் அதிகமாக முடி வெட்டுறதும். இந்த முடி என்பது கேதுன்னு சொல்லுவோம் ஜோதிடத்தில். இந்த முடியை வைத்து ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை எப்படி வேணாலும் சின்ன பின்னமாக ஆக்கலாம். அது மாந்திரிகம் தாந்திரிகம் தெரிந்தவர்களுக்கு தெரியும். ஒரு மனிதன் வருடத்திற்கு ஒரு முறை குலதெய்வ கோயிலில் மொட்டை அடிப்பது மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். ரெண்டாவது, குலதெய்வத்தில் இரவு தங்குவது மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். குலதெய்வத்தை உங்களுடைய முன்னோர்கள் வழிபட்ட முறையில் நீங்கள் வழிபடுவது மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். குலதெய்வம் தெரியாதவர்கள் நீங்களே ஒரு தெய்வத்தை குலதெய்வமாக ஏற்றுக்கொள்வது என்பது சரியா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லை. ஏன்? அஷ்டமங்கள பிரசன்னம்னு ஒன்று இருக்குது. அதன் மூலியமாக மட்டும்தான் குலதெய்வத்தை துல்லியமாக கை கண்டுபிடிக்க முடியும். ஜோதிடம் வேறு, பிரசன்னம் வேறு. பிரசன்னம் என்பது காணாமல் போன, தெரியாமல் போன விஷயத்தை நடக்குமா நடக்காதா என்ற விஷயத்தை சுட்டி காட்டும். ஜாதகம் என்பது எந்த காலகட்டத்தில் ஒருத்தருக்கு பிரச்சனை வரும், எந்த காலகட்டத்தில் அவர் வீடு கட்டுவார், எந்த காலகட்டத்தில் பிரச்சனையிலிருந்து வெளியே வருவார்னு காட்டும். நீங்கள் ஜோதிடத்தை ஜாதகத்தை வைத்து குலதெய்வத்தை கண்டுபிடிப்பது கடினம். மீறி கண்டுபிடித்தாலும் அதை ரொம்ப அக்கிருட்டாக கண்டுபிடிப்பது கடினம். அஷ்டமங்கல பிரசன்னத்தின் மூலம் உங்கள் குலதெய்வத்தை நீங்கள் எந்த ஊரில் இருக்காங்க, அந்த குலதெய்வத்துக்கு கையில் என்ன ஆயுதம் இருக்குது, அந்த குலதெய்வத்துக்கு போகிற வழியில் என்ன இருக்குது அப்படின்றது நீங்கள் தெளிவாக தெரிஞ்சிக்க முடியும். அதனால் அனைவரும் உங்களுடைய குலதெய்வத்துக்கு உங்கள் முன்னோர் வழிபட்ட முறையை பயன்படுத்துங்கள். குலதெய்வம் தெரியாதவர்கள் அஷ்டமங்கல பிரசன்னம் பாருங்கள். குலதெய்வம் தெரிந்தும் அதோடைய வழிபாட்டு முறைகள் தெரியாதவர்கள் அதோடைய வரலாறை படியுங்கள். குலதெய்வம் தெரிந்து வழிபாட்டு முறையை தெரிந்தும் அதை சரியாக வழிபட முடியவில்லை என்று யாரெல்லாம் இயங்குகிறீர்களோ அவர்களெல்லாம் முதலில் உங்கள் பகுதியில் உள்ள கிராம தேவதைக்கு ஒரு அபிஷேகத்தை பண்ணி ஒரு மாலையை சாத்தி புடவையை சாத்துங்கள். ஒவ்வொரு பகுதியிலும் உங்கள் பகுதியில் உள்ள கிராம தேவதையை வழங்கினால் மட்டும்தான் நீங்கள் எல்லா இடத்துலையும் ஜெயிக்க முடியும். நீங்கள் பிறந்தது ஒரு ஊராக இருக்கலாம், வளர்றது ஒரு ஊராக இருக்கலாம். வளர்ந்த ஊரில் பிரச்சனைனா அந்த ஊரில் இருக்க ஸ்டேஷனில் தான் கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியுமே கண்டி பூர்வீகத்தில் கொடுக்க முடியாது. உங்கவுங்க வீட்டில் பக்கத்தில் இருக்கக்கூடிய எல்லை தெய்வம் கிராம தெய்வத்தை வணங்கினாலே உங்களுடைய குலதெய்வத்துடைய அனுகிரகத்தை அது இழுத்துட்டு வந்து விட்டுடும் என்று கூறுகிறேன். மீண்டும் இது போன்ற ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.